வழியும் சத்தியமும் ஜீவனமானி, காலமெல்லாம் எனக்கு புது பெலனானி. வழியும் சத்தியமும் ஜீவனமானி, காலமெல்லாம் எனக்கு புது பெலனானே. எனக்காக இரத்த சிந்தினி, உந்தன் மகளாய் என்னை மாற்றினி. எனக்காக இரத்த சிந்தினி, உந்தன் மகளாய் என்னை மாற்றினி. எந்தனுக்காய் உம்மை தந்தே, அன்பினை தந்து எனக்கு அடைக்கலமானே. ஆதரவாய் எந்தன் அருகில் நின்றீர். கருவறையில் என்னை அழைத்தது நீங்க தானப்பா. தனிமையிலே துணை நின்றவர் நீங்க ஏசப்பா. கருவறையில் என்னை அழைத்தது நீங்க தான் பா. தனிமையிலே துணை நின்றவர் நீங்க ஏசப்பா. தகப்பனே ஆராதனை மீட்பரே, ஆராதனை தகப்பனே, ஆராதனை மீட்பரே, ஆராதனை.
அல்லேலூயா, அல்லேலூயா. தேவாதி தேவன் அந்த சிலுவையில் தொங்கும்போது அவர் எவ்வளோ தாகமாக இருந்தாரோ தெரில. ஆனால் நான் இந்த கால வேலைந்து ஒரு சொட்டு தண்ணி கூட வாயில் வைக்கல. ஆமென், அல்லேலூயா. அவ்வளோ தாகம் எங்களுக்கு. பார்த்தீங்கன்னா கர்த்தர் எவ்வளோ தாகமாக இருந்திருப்பாங்க. நம்ம ஐந்தாவது வார்த்தை நம்ம பார்க்குறோம். யோவான் 19:28 29 வாசிக்கலாமா?
அதன் பின்பு எல்லாம் முடிந்ததென்று இயேசு அறிந்து, வேதவாக்கியம் நிறைவேறத்தக்கதாக தாகமாயிருக்கிறேன் என்றார்.
ஆமென், ஆமென், ஆமென். போதும் போதும். ஆமென், அல்லேலூயா. இந்த உலகத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம வேலை செஞ்சுட்டு சாயந்தரம் அவங்க வேலை முடிச்சுட்டு போகும்போது அவங்க கூலியை எதிர்பார்ப்பாங்க. ஆமென், அல்லேலூயா. அதனால் கூட ஒவ்வொரு காரியத்திலும் பார்த்தீங்கன்னா ஒரு காரியத்தை நிமித்து செய்துட்டு ஒரு நன்மையை எதிர்பார்ப்பாங்க. அவங்களுக்கு அது ஒரு தாகம். ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இங்கே சொல்லும்போது தாகமாக இருக்கிறேன், ஆத்தும தாகம் தான். ஆமென், அல்லேலூயா. அவர் ஜீவனுள்ள காலமாய் இருக்கும்போது எவ்வளோ நன்மைகளை அவர் செய்து சுற்றி திரிந்து ஆத்துமாக்களை பரலோகத்திற்கு நேராய் அவர் நடத்தினார். அது மாத்திரமல்ல, மத்தேயு 27:33-34 அதில் பார்க்குறோம், வாசிக்க வேண்டாம். அதில் பார்த்துக்கிறோம், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அந்த ராத்திரியிலே அந்த ராவ போஜனை அந்த திருவிருந்தை எடுத்துட்டு அந்த ராத்திரியில் அவரை கைது செய்யும் பொழுது அவங்க பார்த்தீங்கன்னா அந்த சிலுவையில் தொங்கும்போது கிட்டத்தட்ட 18 மணி நேரம் அவர் தண்ணீர் குடிக்காமல் இருந்தார். ஆனால் இங்கே கீழே இருக்கிறவங்க நினச்சிறானுங்க, அவங்க சிலுவையில் நம்ம மாட்டி வைத்ததால் அந்த தாகத்தை அந்த மனுஷ பிரகாரமாக வரும் பார்த்தீங்களா, அந்த தாகம் அதை தான் அவனுங்க நினைக்கிறானுங்க. ஆனால் தேவன் அவரிடத்துல இருந்ததை வார்த்தை அந்த வாஞ்சை வந்து தாகமாக இருக்கிறேன், ஆத்ம தாகத்தை தான் இங்கே தேவாதி தேவன் அங்கே நிறைவேற்றுகிறார். அது மாத்திரமல்ல, அந்த பெத்தலகேமில் பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஒருத்தர் நம்ம தண்டனைக்கு உரியவர்களாய் நம்ம அழைத்து செல்லும்போது அவங்க என்ன பண்ணுவாங்களா, சிலுவை மரணம் இருந்தாலும் சரி, வேறு எந்த மரணம் எந்த தண்டனைக்கு அவங்கள சிலுவை அந்த கொண்டு போகும்போது அந்த பாதையில் எல்லாரும் பார்த்தீங்கன்னா அது ஸ்திரீகள் முதல் எல்லோரும் அந்த ஒரு தண்ணீரை ஒரு குப்பையில் தண்ணியை வச்சுட்டு நின்றுட்டு இருப்பாங்களாம். ஏன்னா கடைசி காலத்துலையாவது அவங்களுக்கு நம்ம தண்ணீரை கொடுத்து ஒரு மோட்சத்தை நம்ம தேடிக்கலாம். அப்படி கிடையாது, இயேசு கிறிஸ்துவால் அன்றி ரட்சிப்பு இல்லை. ஆமென், அல்லேலூயா. அதனால தான் மார்க் 15:23 பார்க்குறோம், நறுமணம் கலந்த அது பார்த்தீங்கன்னா வெள்ளை போலும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அது அப்படி வாசித்தீங்களா அதில் தெரியும். 15:23 மார்க்கு 15:23.
வெள்ளைப்போளம் கலந்த திராட்சரசத்தை அவருக்கு குடிக்க கொடுத்தார்கள்.
ஆமே கொடுத்தார்கள்,
அவர் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை.
மரணமில்லை, அதான் ஏற்றுக்கொள்ளவில்லை. ஏன்னாக்கா அதெல்லாம் கலக்கும்போது அவங்க மரணத்தில் போகும்போது அந்த வழி தெரியாத அவங்க மரணம் பாங்க அப்படின்ட்டு அதில் அந்த நறுமணம் கலந்த வெள்ளை போலம் கலப்பாங்களாம். ஆனால் தேவாதி தேவன் அந்த போதைக்கு கூட அடிமையாகலை. ஏன்னாக்கா அந்த அவங்களுடைய தாகம் இது நிமித்தமாவது அநேக ஆத்மாக்கள் பரலோகத்துக்கு திரும்பாதா என்ற அந்த ஆண்டவருடைய வாஞ்சை அப்படியா இருக்கிறது. அது மாத்திரமல்ல, யோவான் 4ஆம் அதிகாரத்தில் பார்க்குறோம் 13-14 சமாரிய ஸ்திரீகிட்ட ஆண்டவர் போகிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அவங்கள கேட்குற அந்த ஸ்திரீ இடத்துல தாகத்துக்கு கொஞ்சம் தண்ணீரை தரியா அப்படின்னு கேட்குறாங்க. அந்த ஸ்திரீ என்ன நினச்சிட்டானாக்கா, குடிக்கிறதுக்கு தான் இவர் தண்ணி கேட்குறாரு அப்படின்ட்டு அந்த சகோதரி, நான் வந்து சமாரிய ஸ்திரீ, நீங்கள் வந்து யூதா, நீங்கள் என்ன இடத்துல நீங்கள் கேட்குறீங்களே அப்படின்னா. ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்கிறாங்க, நான் என்னிடத்தில் வருவது ஒரு காலம் தாகமடையான். ஆமென், அல்லேலூயா. அதனால் கூட கர்த்தரிடத்தில் வந்தாதான் நம்மளுக்கு அநேகர் ஆத்துமாக்களை கொள்ளை பொருளாக நம்ம ஜீவனுக்குள்ளே வழி நடத்த முடியும். அது மாத்திரமல்ல, தேவன் அந்த சமாரிசனிடத்தில் பேசும்போது அவங்களுக்குள்ள ஒரு சம்பாஷணை நடக்குது. 4:39 பார்க்குறோம். ஆத்துமாக்களை அந்த நேரத்தில் அவங்க போயிட்டு அந்த சமாரிய ஸ்திரீ அந்த ஊரில் போயிட்டு எல்லாத்தையும் சொல்கிறாங்க. ஒரு மேசியாவை நான் பார்த்தேன், இந்த மாதிரி அவங்க வந்திருக்கிறாங்க, எனக்குள்ளே என்னென்ன காரியங்கள்லாம் இருக்குதுன்னு அவங்க எடுத்து சொல்கிறாங்க. அப்படின்னும் போது அநேக ஜனங்களை கூட்டுறாங்க. அப்போ அந்த நேரத்திலே பார்த்தீங்கன்னா அந்த ஆண்டவருடைய தாகத்தை தாகமாக இருக்கிறாங்க சொன்னாங்க பார்த்தீங்களா, அந்த ஆத்தும தாகத்தை அந்த மூலிமா ஜனங்கள் மூலிமா அவங்க தீர்க்கிறாங்க. அது மாத்திரமல்ல, 2 சாமுவேல் 23 14 15 16 அதில் பார்க்குறோம். தாவீதுக்கும் பெலிஸ்தருக்கும் ஒரு சண்டை வருது. அவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டு அவங்க தனித்தனியாக இருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா தாவீது சொல்லி அனுப்புகிறான். அந்த 14 2 சாமுவேலில் 2 சாமுவேலில் 23 14 15.
தாவீது அரணான ஒரு இடத்தில் இருந்தான்.
ஆமேன்
அப்பொழுது பெலிஸ்தரின் தானியம் பெத்லகேமில் இருந்தது.
ஆமேன். போதும். அது பார்த்தீங்கன்னா 15வது வருஷத்தில் தாவீது பெத்லகேமின் ஒளிமுக வாசலாக இருக்கிற கிணற்றின் தண்ணீர் மேல் ஆவல் கொண்டு என் தாகத்திற்கு கொஞ்சம் தண்ணீர் கொண்டு வாரீங்களா அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா இவங்க கிட்டேருந்து ஒரு 3 பேர் போயிட்டு அந்த உயிரையே பணையம் வைத்து அந்த கிணற்றுலேருந்து தண்ணீர் எடுத்து வந்து கொடுக்குறாங்க தாவீது இடத்துல. ஆனால் அவன் குடிக்க மனது இல்லாமல் இருந்து அது என்ன நினச்சானாக்கா அவங்க ரத்தத்தை போல் அப்படின்னு நினச்சானா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கூட இந்த நாளில் நமக்காக உங்களுக்காகவும் எனக்காகவும் அந்த நாளில் சிலுவையில் ரத்தம் சிந்தினார். அந்த தண்ணீருக்கே அந்த மதிப்பு கொடுக்குறானாக்கா அவர் வெளியேறு பெற்ற ரத்தத்தை நமக்காக சிந்தினார் பார்த்தீங்களா. அது எவ்வளோ பெற்ற ரத்தம், அதுக்கு மதிப்பே இல்லை. அதனால் கூட இந்த நாளில் கூட நாமளும் கூட அநேக ஆத்துமாக்களை, தேவனை அறியாத ஆத்துமாக்களை நம்ம தேவனுக்குள்ளாய் நாம் செலுத்தும் போது தான், ஆவிக்குள்ளே நடத்தும் போது தான் அநேக ஜனங்கள் பார்த்தீங்கன்னா தேவனை அறியாத இருப்பாங்க. அவங்களெல்லாம் நம்ம தேவனுடைய வார்த்தைகளை, தேவனுடைய கிரிகளை நம்ம சொல்லி ஆவிக்குள்ளே ஒரு கிறிஸ்துக்குள்ளே நம்ம நடத்தும் போது அந்த தாகத்தை நம்ம தீர்க்கிறவர்களாக இருப்போம். அது மாத்திரமல்ல, ஆத்தும தாகம் ஒரு 2 காரியத்தை மட்டும் சொல்கிறேன். சங்கீதம் 69:21 அதில் பார்த்தீங்கன்னா சங்கீதம் 69:21.
என் ஆகாரத்தில் கசப்பு கலந்து கொடுத்தார்கள், என் தாகத்துக்கு காடியை குடிக்க கொடுத்தார்கள்.
ஆமேன் ஆமேன், அல்லேலூயா. இந்த நாளையில் பார்த்தீங்கன்னா தேவன் நம்மிடத்தில் எதிர்பார்க்கறது என் ஆகாரத்துக்கு கசப்பு கலந்த ஆகாரத்தை கொடுத்தார்கள். ஆமீன், அல்லேலூயா. ஒருவர் தேவனை அறியாத இருக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்கள தேவனுக்குள்ளாக நடத்தும்போது இப்படியாப்பட்ட அவருக்கே ஆகாரத்தை நம்ம கொடுக்கிறவர்களாய், அவங்களை கசப்பாக இல்லாதபடிக்கு அவர்களை தேவனுக்குள்ளே நடத்துவர்களாய் நம்ம காணப்படும். அது மாத்திரமல்ல, சங்கீதம் 63:1 63:1 பார்த்தீங்கன்னாக்கா, ஆமேன் ஆமேன் தாகமாக இருக்கிறது. ஆமீன். நம்ம இடத்துல தேவன் நம்ம இடத்துல பார்க்குறது எப்போதும் நம்ம தேவன் மேலே நம்ம தாகம் உள்ளவர்களாக இருக்கணும். அநேக ஜனங்கள் ரட்சிக்கப்படாத ஜனங்களை தேவனுக்குள்ளே நடத்தும் போது அந்த ஆத்தும தாகத்தை நம்ம தீர்க்கிறவர்களாக இருப்போம். அது மாத்திரம் இல்லை, நம்ம முதல்ல சொன்னல, ஒரு வேலையை செஞ்சுட்டு ஒரு கூலியை எதிர்பார்ப்பாங்க வேலைக்காரன். அதுபோல் தேவாதி தேவன் கூட பிதாவின் சித்தத்தை தான் நிறைவேற்ற வந்தாங்க. அவர் செய்து முடித்தாங்க. ஏசாயா 53:11-12 பாருங்களேன். இப்போ நம்ம காலையில் வாசித்தோம்ல, அதில் பார்த்தீங்கன்னா
அவர்கள் தமது ஆத்தும வருத்தத்தின் பலனைக் கண்டு திருப்தியாவார்.
பலனை கண்டு ஆமேன்
என் தாசனாகிய நீதிபரர் தம்மை பற்றும் அறிவினால் அநேகரை நீதிமான்களாக்குவார்.
ஆக்குவார். ஆமேன். போதும் போதும். அதனால் தேவாதி தேவன் இந்த நாளில் கூட பார்த்தீங்கன்னா அவங்க சிலுவையில் மரித்தாங்க. ஆதி காலத்தில் ஆதாம் செஞ்ச ஒருத்து பாவம் நிமித்தம் நம்ம அநேகரால் பாவங்களாக, ஒருவர் பாவ நிமித்தம் அநேகரால் நம்ம பாவிகளாக ஆனோம். ஆனால் இந்த வசனத்தில் நம்ம பார்க்கும்போது ஒருவர் மாத்திரம்தான் நமக்காக ஏற்றுக்கொண்டு நம்ம எல்லாரையும் நீதிமான்களாக ஆக்கிப்பட்டார். ஆமீன், அல்லேலூயா. அதனால் கூட அவர் சொல்கிறாங்க, நீங்கள் சொன்ன வேலையை நான் செஞ்சுட்டேன்பா, எனக்கு நீங்கள் பங்காக கொடுப்பேன்னு சொன்னீங்களே, நீங்கள் எனக்கு கொள்ளை பொருளாக பங்கிட்டு கொள்வார்கள் என்று சொன்னீங்களே, நீங்கள் எனக்கு நான் அவர் செய்த வரைக்கும் அவர் இருந்து அவர் ஜீவனோடு இருந்து அநேக ஆத்துமாக்களை தேவனுக்குள்ளே நடத்தினாங்க. ஆனால் இந்த நாளில் தேவன் நம்மத்தில் எதிர்பார்க்கிறது ஆத்தும தாகத்தை அறியாத ஜனங்கள், அறியாத புற ஜாதிகளை தேவனுக்குள்ளாய் நடத்தி நம்ம ஆத்தும தாகத்தை தீர்ப்போம். அவர் கர்த்தர் இந்த வார்த்தையை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.